லூக்கா 1:37, தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை என்றார். பிரியமான தேவச்சனமே, விசுவாசத்துல வாழ்ந்திருக்கிற தேவ பிள்ளைகளே, ஏசப்பானால கூடாத காரியம் ஒன்றுமே கிடையாதுங்க. திருமணமாய் எத்தனையோ வருடங்கள் ஆனது, என் கர்ப்பத்தின் கனி இன்னும் ஆசீர்வதிக்கப்படலையே என்று கலங்கி கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, என்னுடைய சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு ஆண்டவர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். மகளே கலங்காதே, மகனே கலங்காதே, நிச்சயமாகவே உன்னுடைய கர்ப்பத்தின் கனியை நான் ஆசீர்வதிப்பேன், உங்க குடும்பத்துல ஒரு சந்தோஷம் நிச்சயமாய் காணப்படும் என்று அழுது கொண்டு துக்கத்தோடு அந்த கர்ப்பத்தின் கனிக்காக ஏங்கிக் கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளை, கர்த்தர் நிச்சயமாகவே உங்களுக்கு ஒரு நல்ல குழந்தை பாக்கியத்தை கொடுப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறார். மனுஷர்கள் ஆவாது என்று சொல்லலாம், டாக்டர்கள் ஆவாது என்று சொல்லலாம், ஆனா மனுஷரால் கூடாதது தேவனால் எல்லாம் கூடும் என்று சொல்லி எலிசபெத் வாழ்க்கையில ஆண்டவர் அவங்க வயதான சமயத்திலும் ஆண்டவர் ஒரு நல்ல ஒரு குழந்தையை கொடுத்தார். யோவானை கர்த்தர் ஆசீர்வதித்தார். பிரியமான தேவச்சனமே, அதே போல ஆபிரகாம் ஈசாக் என்ற ஒரு உறவை கர்த்தர் கொடுத்தது எப்படிங்க? சாராளை ஆசீர்வதித்தார். நல்ல ஒரு கர்ப்பத்தின் கனியை கர்த்தர் மிக கிருபையாய் கர்த்தர் கொடுத்தார். இன்றைக்கு உங்க வாழ்க்கையில அழுது கொண்டு துக்கத்தோடு என்னுடைய சகோதரிகளை, நிச்சயமாக ஆண்டவர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். பயப்படாதே மகளே, உலகம் எதனா பேசட்டும், சொந்தம் எதனா பேசட்டும், உறவுகள் ஏதாவது பேசட்டும், கலங்காதே, நான் உன் கூட இருக்கிறேன், என்ன நீ விசுவாசி, உலகத்துல முடியாத காரியம் என்னால எல்லாமே முடியும் என்று ஏசப்பா இந்த வேலை அழுது கொண்டிருக்கிற தேவ பிள்ளையே உங்களை பார்த்து சொல்றார், சந்தோஷமா இருங்க, உங்களுடைய கர்ப்பத்தின் கனி நிச்சயமாகவே ஆசீர்வதிக்கப்படும். உங்க குடும்பத்துல பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை நிச்சயமா உங்களுடைய பெற்றோர்கள் காண்பார்கள், உங்க உறவுகள் காண்பார்கள். தேவனுக்கு நீங்க சந்தோஷமாய் நன்றி சொல்ல நாட்கள் இதோ இந்த நேரத்துல கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். விசுவாசிங்க, கர்த்தர் பெரிய காரியத்தை செய்து உங்களுடைய கர்ப்பத்தின் கனியை ஆசீர்வதிப்பார். விசுவாசிங்க, நாம் செபிக்கலாம். நேசிக்கிற பரலோக பிதாவே, அருமையான இந்த நல்ல வேளைக்காய் ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே, மனுஷனால் கூடாதது தேவனால் எல்லாம் கூடும் என்று அப்பா இப்பொழுது ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் மத்தியில நீங்க பேசிய வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, திருமணமானதிலிருந்து அப்பா அநேக வேதனைகள், துக்கங்கள், கர்ப்பத்தின் கனி இல்லையே என்று என்னுடைய தங்கைமார்கள் அழுது கொண்டிருக்கிற ஆண்டவரே, என்னுடைய சகோதரிகள் அழுது கொண்டிருக்கிற ஆண்டவரே, இந்த வேலையில ராஜா மகளோடு நீங்க பேசிய வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே ராஜா. எங்கெல்லாம் துக்கத்தோடு குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கிக் கொண்டிருக்கிறார்களோ ஆண்டவரே, காத்து கொண்டிருக்கிறார்களோ, எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே விசுவாசத்தோடு இருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் அப்பா ஒரு நல்ல கர்ப்பத்தின் கனியை நீங்க குழந்தைய கொடுக்கும்படி இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன் கர்த்தாவே.